கோபிநாத் நம் முத்தமிழ் வந்து வர சார் நம் நாட்டு சுதந்திரத்துக்கு இஸ்லாமியோட பங்கு என்ன சார் நல்ல கேள்வி கேட்கிறாங்க இந்தியாவில் பிரிட்டிஷார் வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் அடிமைப்படுத்திய பொழுது அவர்களை வெளியேற்றுவதற்காக பலவிதமான போராட்டங்கள் இந்த நாட்டில் நடைபெற்றன அவங்க என்ன கேட்கிறாங்க முஸ்லீம்கள் அதுக்கு என்ன நீங்க பங்களிப்பு செஞ்சிருக்கிறீங்க உண்மையில ஒரு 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 மறைக்கப்பட்ட தியாக வரலாறு தான் இப்ப சமீபத்தில் காலஞ்சென்ற சேர்ந்தவர் பெரிய எழுத்தாளர் வீக்லிங்கிற பேர்ல அந்த பத்திரிகையில ஒரு ஆசிரியராக பல பல ஆண்டுகள் இருந்தாரு அதற்கு பெரிய பிரீ லான்ஸாக நிறைய பத்திரிகையில் நிறைய ஆய்வு கட்டலாம் எழுதினவர் அவர் அந்த எழுதும்போது சொல்லுகிறார் இந்தியாவுடைய விடுதலைக்காக வேண்டி தங்களுடைய சதவிகிதத்தை விட அதிகமாக தியாகம் செய்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமே அவர் நாங்கள் வந்து இந்தியாவில் இருபது சதவீதம் நாங்கள் தியாகமும் எண்பது இந்துக்கள் தியாகம் இருபது செஞ்சா போதும் இருக்கிறோம் அவர் என்ன சொல்றாரு கேட்டா இவர்கள் அன்னைக்கு பத்து சதவீதம் அப்ப பத்து சதவீதம் இருக்கிற அந்த முஸ்லீம்கள் வந்து இரு மடங்கு தியாகம் செய்திருக்கிறார்கள் சதவிகிதத்தை விட அதிகமாக தியாகம் செய்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமே என்று அந்த குசுவன் சிங் என்பவர் சீக்கிய மதத்தை சேர்ந்த ஒரு நடுநிலையாளர் ஒரு முஸ்லீம் அல்ல அவர் எல்லாத்திலையும் கரெக்டா பேசக்கூடியவர் அவர் இந்த வரலாற்றை ஆய்வு செய்வதில் கெட்டிக்காரரு கூட அவர் அந்த பத்திரிகை எழுதினார் இது ஒரு முதல் என்ன செஞ்சாங்க விளங்கிக்கிறங்க அதை விட சின்ன உதாரணம் இப்ப இந்த கல்லுக்கடை மாதிரி எழுந்து காந்தி நடத்தினார் அந்த காந்தி அறிவிப்பு செஞ்சார் மதுரையில் கல்லுக்கடை மறியல்ல கைதா கைதா வராங்க பத்தொன்பது பேர் ஏன் இந்த நம்ம நாட்டு ஜனநாயக நாட்டில் உள்ள மறியல் மாதிரி கிடையாதுங்க மண்டபத்தில் வச்சு மாட்டான் சாயந்தரம் முற்றுகை போட்டோன்னு என்ன செய்வான் பிடிச்சிட்டு போவான் கல்யாண மண்டபத்தில் வைப்பான் மத்திய சாப்பாடு ஓடும் நிரட்டி விட்டுருவான் வெள்ளக்காரங்காலத்துல காலத்துல மறியல் என்ன உள்ள போனா ஆறு மாசம் கடுங்காவல் ஒரு வருஷம் கடுங்காவல் தான் அதுக்கு மறியல் யாரும் வரமாட்டாங்க பத்தொன்பது பேர் இந்த மறியல் கல்லுக்கட மறியல் தமிழ்நாட்டில் மதுரையில் கைது செய்யப்படுறாங்க ஆந்தி கோரிக்கையை ஏற்று பத்தொன்பது பேர் கள்ளுக்கடை மறியல் கைது ஆகுறாங்க இந்த தியாக் வெஹிக்கி குனால சும்மா சொல்லலை அவர் வந்து கரெக்டா தான் சொன்னார் அதுபோக வரலாறு இல்லாமல் இப்ப காந்தியுடைய முக்கியமான இயக்கம் என்னன்னா ஒத்துழையாமை இயக்கம் காந்தி என்ன பண்றாரு அரசாங்கத்தினுடைய ஒத்துழைக்க மாட்டோம் என்று ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார் அந்த ஒத்துழையாமையில் முக்கியமான அடிப்படை என்னன்னு கேட்டா வெள்ளக்காரனுடைய எந்த பதவியும் ஏற்கக்கூடாது வேலையில் இருக்கிறவங்க வேலை வெள்ளக்காரனை அப்பதான் விட்டு விரட்ட முடியும் அப்படின்னு அதை ஒத்துழைக்க கூடாதுன்றாரு படிக்க வேணாம் அவங்கள்ட படிப்பு படிக்க வேணாம்னு சொன்னாங்க அப்ப வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்த மாதிரி ஒரு வித்தளை அமைக்க நடக்கும் போது அறிவிப்பு செய்த பொழுது காந்தி அறிவிப்பை கேட்டு எந்த தலைவர்களும் பெரிய முக்கியமான ஆள்களும் படிப்பையே வேலையே தியாகம் செய்யவே இல்லை இப்ப உதாரணமா அந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் இப்ப காகிதம் இல்லத்து கேள்விப்பட்டிருப்பீங்க முஸ்லிம் சமுதாயத்தினுடைய தலைவராக இஸ்மாயில் சாஹிப் என்பவர் அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு அறிந்த தலைவராக இருந்தார் அந்த காகிதமில்லத்து காலத்துல தான் அறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தம்பி கிருஷ்ணசாமி அவர்கள் அது மாதிரி வந்து பெரிய பெரிய நாவலர் நெடுஞ்சலின் அவர்கள் நெடுஞ்சலியுடைய தம்பி செரியன் அவர்கள் இவங்க அன்றைக்கு வந்து அரசியல் இருக்கிறாங்க காந்தி அறிவிப்பு செய்யும் பொழுது இவங்க எல்லாருமே டபுள் எம்ஏ ட்ரிபிள் எம்ஏ ஆனாங்க அண்ணா உலர்ந்து எல்லாரும் கருணாநிதி தோத்து அவர் படிக்கிறார் அதனால அவர் கண்டினியூ பண்ணாம விட்டாரு கருணாநிதியை தவிர எல்லாருமே பட்டதாரிகள் தான் திராவிட இயக்கத்தினர் அந்த காலத்தில் வந்து எல்லாருமே பட்டதாரிகளாக இருந்தாங்க அதே காலத்தில் அரசியல் செஞ்ச இஸ்மாயில் சாஹிப் என்ன செஞ்சாரு பாளையங்கோட்டையில் படிச்சிட்டு இருக்கிறார் காந்தி அறிவித்து விட்டார் படிப்பை பயன் வெளியே வந்தார் வெள்ளக்காரனுக்கு ஒத்துழைக்க முடியாது உன் படிப்பு எனக்கு தேவையில்லை அப்படி சொல்லி வெளியே வந்தார் அவரும் உதாரணத்துக்கு அவர் வாழ்த்த படிக்காத அவர் காலத்தில் அரசியல் செய்த தலைவர்கள் அவர் வெள்ளையன் படிப்பு வேணாம் தியாகம் பண்ணிட்டு தான் மக்களும் இருந்தார்கள் நாங்க என்ன தியாகம் பண்ண எந்த அளவுக்கு பண்ணிட்டோம் என்று சொன்னா காந்தி காந்தி சொன்னது அரசாங்கத்தை வெளியத்திற்காக திட்டம் மத அடிப்படையில் சொல்லல எங்க மத குருமார் என்ன பண்ணாங்க எங்க மதத்தை சொல்லக்கூடிய மத குருமார்கள்னா ஆங்கிலம் படிக்கிறது ஹராம் ஹராம் என்ன பாவம் எப்படி கண்டு குடிக்கிறதுல அது மாதிரி கண்டு குடிக்கிறது எப்படி பாவமோ விபச்சாரம் செய்வது எப்படி ஹராமோ அந்த மாதிரி ஆங்கிலம் படிக்கிறது ஹராம் என்றார்கள் எதுக்காக வேண்டி காந்தி ஒத்துழைக்க வேணாம்ட்டாரு நம்ம நாட்டுக்காக வேண்டி இதை ஆங்கிலம் படிக்க வேணாம் வெள்ளைக்காரன் படிப்பு நம்ம ஏன் படிக்கணும் படிக்காச்சும் அவன்ல கோபம் வரும் கோபம் வந்தா தான் வெறுப்பு வரும் வெறுப்பு வந்தால் சண்டை போடுவோம் சண்டை போடாத நட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெள்ளையர்களுடைய ஆங்கிலம் படிக்கிறது எங்க நம்ம படி மார்க்கப்படி இது ஹராமெல்லாம் கிடையாது எல்லாத்தையும் படிக்கலாம் தப்பான தீர்ப்பை கொடுத்து கூட நாட்டுக்காக செஞ்சாங்க தப்பான தீர்ப்பு அது ஆங்கிலம் படிக்கவே செய்யாதேன்ட்டாங்க இன்னைக்கு நாங்க படிக்காத சமுதாயம் பேப்பர்லாம் எழுதிட்டு இருக்காங்களே காரணம் என்ன இதுதான் படிச்சுட்டு இருந்தவங்க எல்லாம் போட்டுக்கிட்டு ஆங்கிலம் படிக்காரு வெளியே கொண்டு வந்துட்டாங்க எங்க அப்பா படிக்கல நானும் படிக்கல நானும் நாலாம் கிளாஸ் தான் இதை படிக்க வைக்கல அப்ப என் தகப்பனார் படிக்கல எதனால அந்த படிக்காம போனோம் காந்தி அறிவிச்சாரு எங்க மதகுருமார்கள் வந்து ஆங்கிலம் படிக்கிறது பாவோன்ட்டாங்க அதாச்சும் பரவாயில்ல கிராப் வெட்டாதுன்றாங்க கிராப் அந்த காலத்து முடி விட்டுவாங்க தெரியுமா கிராப்பு கிராப்னு சொன்னா இங்க மட்டும் முடியிருக்கும் ஓரம் எல்லாம் கரைச்சு போலீஸ் கிராப் வாங்கல அந்த மாதிரி வெட்டுறது பாவம் வெள்ளக்காரம் வெட்டிட்டு இருந்தான் வெள்ளக்காரன் கிராப் வெட்டுறதுனால கிராப் வெட்டுறது ஹராம் வெள்ளக்காரன் பேண்ட் போட்டாங்க பேண்ட் போட ஹராமட்டாங்க எங்க மதபுர் அதனால தான் லுங்கி தான் இஸ்லாமிய கலாச்சாரம் ஆனதுங்க எல்லாரும் மாதிரி பேண்ட் போட்டு தெரிஞ்ச உனக்கு கூப்பிட்டு பேண்ட் போட்டா வெள்ளக்காரன் போடுறோம் ஹராமு இப்படி வெறுப்பை ஏத்தனாங்க தியாகம் பண்ணங்கிறீங்க நாட்டுக்காக வேண்டி அவனுடைய மொழியை வேணாம்னு சொன்னோம் அவன் டிரெஸ் வேணாம் சொன்னோம் அவன் கோலத்தை வேணாம்னு சொன்னோம் மதத்துக்காக சொன்னோம் மதத்தை சொல்லி தப்பு அது எங்க மத குருமார்கள் செய்த ஒரு தப்பு அதனால என்ன ஆயிட்டோம் படிப்பற்ற ஒரு சமுதாயமாக வேணாம் கல்வி கல்வி கூடத்தில் கொடுத்து வந்தாங்க வெள்ளக்காரன் முஸ்லீம் கூட தனி இடஒதுக்கீடு நீ வேணாண்டா ஓம் படிப்பு என்ன கணக்கா நாட்டோட வெளியே போட முதல்ல நீ என்னடா எங்களுக்கு படிப்பு தர்றது எங்க நாட்டை விட்டு போ நாங்க படிக்கிற நாங்க முடிவெடுப்போம் என்று சொல்லி படிக்காமல் போன தான் நாங்க எல்லாத்திலையும் நாங்க கிடையாது நீதிபதிகள் நாங்க கிடையாது பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கிடையாது அன்னைக்கு தூக்கி போட்டு காகுதம் உள்ளது மாதிரி எங்க பாட்டெல்லாம் கிறுக்க பிடிச்சிச்சு படிக்க போட்டு வந்தாங்க தேசத்துக்கு செஞ்சாங்க தேசத்துக்கு செஞ்ச நீங்க இந்த என்ன செஞ்சோன்னு வர்றேன் படிக்கிறது கூட இது ஒரு ஆச்சா அது போக நம்ம எல்லாருக்கும் வழிபாட்டு தலைமை இருக்குங்க இந்துக்களுக்கு கோயில் இருக்கிறது புத்தர்களுக்கு விகாரங்கள் இருக்கிறது சர்ச்சைகள் சீக்கியர்களுக்கு இருக்கிறது அது மாதிரி குருத்வாராக்கள் வந்து சீக்கியர்களுக்கு இருக்கிறது கிறிஸ்துவர்களுக்கு சர்ச்சைகள் இருக்கிறது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களுக்கு வழிபாடு எங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது முஸ்லிம்களுடைய வழிபாட்டம் பள்ளிவாசல் வழிபாட்டுல என்ன பண்ணு வழிபாட்டுக்குள்ளே தொழில் போக வேண்டியதானே கோயில்ல சாமி போட வேணுங்க ஆளுகளுக்கு பக்தி முத்தி பயணம் பண்ணிட்டாங்க என்ன வெள்ளக்காரன் விரட்டுங்கிற பக்தி முத்தி போய் வெள்ளிக்கிழமை பிரேயர் இருக்குல்ல அங்க மார்க்கத்தை சொல்லாம நாம வெள்ளக்காரனை இது போயிட வேண்டும் ஆயுதம் தூக்க வேண்டும் விரட்ட வேண்டும் பேசிவிட்டாங்க பள்ளி வாசல் நுழைஞ்சு துப்பாக்கி சூடு உனக்கு எந்த வேலை தின்ன செய்ய பள்ளி மாசல்ல வழிபாட்டுக்கு பயன்படுத்துவதை கூட வெள்ளக்காரனை விரட்டுறதுக்கு தூண்டி கொண்டு விட்டாங்க அதிக சதவிகிதம் தியாகம் செய்தார்கள் காரணம் என்னன்னு கேட்டா மத கடமை மாதிரி சொல்லிவிட்டாங்க எங்க மக்களுக்கு வந்து வெள்ளக்காரனை விரட்டுறது மத கடமை என்ன வேணாலும் செய்யுங்க படிக்காதீங்க அட்டிங்க ஒத்தீங்க இதெல்லாம் பள்ளிவாசல்ல நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா டெல்லிக்கு பக்கத்துல தேவ்கொந்துன்னு ஒரு ஊர் இருக்குது அங்க ஒரு ஒரு மூவாயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய பெரிய அரபிக் இருக்குது அந்த ஊர்ல உலகத்திலே பெரிய முஸ்லீம் கலாசாலைன்னு சொல்லலாம் அந்த அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல் வந்து ஹூனி மஸ்ஜித் அது பேரு ஹூன் என்றால் ரத்தம்னு அர்த்தம் பூனி மசித் என்றால் ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் இருக்கு நாங்க சுற்று சுற்றுப்பள்ளி நான் போயிருக்கானே போயிருக்கேன் பள்ளிவாசலில் போயிருக்கிறேன் அதுல எந்த தொழுகையும் நடக்காதுங்க செவருப்புனா ரத்தக்கரையா இருக்கும் பள்ளிவாசல்ல மத்திய அரசாங்கத்தினுடைய தொல்பொருள் இலாக்காவுடைய கண்ட்ரோலில் இருக்கு பார்க்கலாமே தவிர தொழுகை அனுமதி கிடையாது தொல்பொருள் இலாக்கா கையில் வச்சிருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி குண்டுகளும் ரத்த சிதர்ந்ததுமா இருக்கும் என்னடாண்டு கேட்டா வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல வாழ்ந்துக்கிட்டு வெள்ளக்காரனை எடுத்து போராடுங்க ஆயுதம் தூங்கன்ட்டாங்க உள்ள புகுந்த பரங்கி படை நினைஞ்சு சுட்டு தள்ளி பள்ளிவாசலுக்குள்ள எல்லாத்தையும் சமாதியாக்கி பெத்தக்கரை படிஞ்சு அது தொல்பொருளாக இருக்கிறது அப்ப வழிபாட்டு தலத்தையும் இவங்களுக்கு எதிராக பயன்படுத்தினால் நாங்க எப்படி செஞ்சிருப்போம் பாருங்க வழிபாட்டு தலத்தை எதிர்த்த இன்னும் சொல்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணாரு சுதந்திர போராட்டத்துக்காக காந்தி ஒரு வழியில போறாரு என்ன வழி உண்ணாவிரதம் சத்தியாகிரகம் ஒத்துழையாமை இயக்கம் இப்படி போறாரு சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்றாரு இந்த வழி எல்லாம் சரிப்பட்டு வராது தூக்கு கத்திய அருவாளுக்கு அருவா கத்தி கத்தி துப்பாக்கி துப்பாக்கி அவர் என்ன பண்றாரு நேஷனல் ஆர்மி ஆரம்பிக்கணும் தேசிய ராணுவத்தை ஆரம்பிக்கணும் ராணுவத்தை ராணுவத்தை அமைத்து நான் தான் இந்தியாவுடைய ஆட்சி பண்றாரு நாடும் டிக்ளேர் பண்றாரு அதுக்கு நிதி திரட்டுவதற்காக ரங்கூனுக்கு போறார் ரங்கூன்னா பர்மா இப்ப மியான்மர் மியான்மர் இப்ப சொல்லக்கூடிய பர்மாவில் உள்ள தலைநகரம் ரங்கூன் அந்த ரெண்டுலாம் சினிமாக்கள் தான் பாத்துருப்பீங்க ரெண்டாவது நடக்கும் நடக்கும்போது குண்டு வீசி எல்லாம் ஓடி வந்தாங்கல்ல அதெல்லாம் நகர்லாம் வச்சிருக்காங்க பாருங்க அதான் அந்த பர்மாவில் அந்த வெள்ளக்காரன் குண்டு போட்டு ஓடி வந்த மக்கள் தான் பர்மா பஜார்ல இடம் கொடுத்தாங்க அதுக்கு பேர் வந்தவங்க அப்ப அந்த பர்மாவுக்கு போறாரு அங்க வந்து எல்லாத்தையும் நிதி கேட்கிறாரு எதுக்கு ராணுவம் அமைக்கணும் வெள்ளக்காரனுக்கு துப்பாக்கி துப்பாக்கி தான் பேசணும் அருவாளுக்கு தான் பீரங்கிக்கு பீரங்கி என்று போய் கேட்கிறாரு வந்து வள்ளல் பெரிய தொழிலதிபர் அந்த நாட்டில் பெரிய செல்வந்தர் அவர் வந்து என்ன செய்யறே ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய்ங்கிறது இன்னைக்கு பத்தாயிரம் கோடிக்கு சமம் பெரிய நாட்டுக்காக எடுத்துக்க இவ்வளவு பெரிய தொகை நேதாஜிக்கு எவரும் கொடுக்கவில்லை அனைவரும் கொடுத்த தொகையை விட பெருந்து கொடுத்த ராணுவத்தை அமைச்சவர் அவர் அவருடைய ஆட்சியில் மந்திரிசபை இருபது பேர் கொண்ட மந்திரிசபை அமைக்கிறார் அஞ்சு முஸ்லீம் கரீம்கனி உள்ளிட்ட ஐந்து பேர் முஸ்லீம் அந்த கனி நாட்டுக்குள்ள பாகிஸ்தான் சேர்த்தா இருந்தாலும் வெள்ளக்காரர் சுதந்திரம் கொடுக்கும் போது கரீம்கனி உள்ள வரக்கூடாது எங்களுக்கு சுபாஷ் சந்திரன் காலி பண்ணிவிட்டாங்க நம்ம நாடு செஞ்சது கரீம் கனி உள்ள வர முடியல நாட்டுக்குள்ள அப்ப அந்த இளையங்குடியை சேர்ந்தவர் அவரும் அந்த மாதிரியான அளவுக்கெல்லாம் எங்க மக்கள் நேதாஜியோட சேர்ந்து அவருடைய தளபதிகளாக கர்னல்களாக இருந்தவர்கள் யாரும் கேட்டால் முஸ்லீமாக தான் இருந்தாங்க வெள்ளக்காரனை எதிர்த்து அடிக்கிறது வெள்ளக்காரன் அடிச்சு ஓடி போறது இப்படியான விஷயங்கள் ஓடி போனா நாட்டை விட்டு சும்மா ஓடுவான தூண்டுதலா இருந்துச்சு அது மட்டுமே காரணம் கிடையாது நேதாஜி மாதிரி ஆளுகளுடைய ஆயுத போராட்டங்களும் முக்கிய காரணமா இருந்தது அந்த ஆயுத போராட்டத்தில் நீங்க எடுத்து வரலாறு எடுங்க நேதாஜி உடைய தளபதிகளை எடுங்க நாங்க வந்து முப்பது சதவீதம் இருப்போம் அன்னைக்கு சனத்தொகை பத்து தான் எங்க சதவீதம் நூத்துக்கு பத்து இருக்கணும் நாங்க நூத்துக்கு முப்பது இருக்கிறோம் அமீர் ஹம்சான் ஒருத்தர் சென்னையில் இருக்கிறாரு அவர் நேதாஜி ராணுவ கேட்டு அந்த எல்லாம் தியாகங்கள் தண்ணி வரலாறு அனைத்தும் மறைக்கப்பட்டது முஸ்லீம்கள் நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைங்கிற மாதிரி ஆக்கப்பட்டு மற்றவங்கன்னா வெள்ளக்காரனுக்கு ஜாழ்ற அடிச்சவான திருப்பி வேலையில தொடர்ந்தார்கள் வெள்ளக்காரனுக்கு யார் ஊதுகோலா இருந்தார்களோ அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கண்டிஷன் விடுதலை கொடுத்தான் அவன் வெள்ளைக்காரனுக்கு வெள்ளைக்காரங்காலத்துல அவனுக்கு பதவி சோந்தரேன்ディアலயும் பதவி வெள்ளைக்காரங்காலத்துல நான் கலிட்டன்னுவீங்களா என்னை நீக்க சுதந்திரம் சோந்தரம் குடுக்குறான் சோந்தரேன்ディアல நான் தான் கலைக் கொடுத்தேன் வெள்ளைக்காரங்காலத்து நான் தான் கலைக் கொடுத்தது வெள்ளைக்காரங்காலத்து நான் தான் எஸ்பி சோந்தரேன் அது நான் தான் எஸ்பி அனுபவிச்சானே அவர் கையில் தான் நாட்டு மாட்டி கொண்டதே தவிர அதன் தொடர்ச்சியாக அவன் வாரிசுகள் வேலை வாங்கி கொண்டற தவிர சோந்தரத்துக்கு போராடின எந்த மக்களும் கிடைக்கல முஸ்லிமும் கிடைக்கல இந்துக்களும் கிடைக்கல வெள்ளக்காரனுக்கு அடிமையாக இருந்தவர் கையில் தான் ஆட்சி தொடர்ந்தது அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் வேலை கிடைச்சது ஏதாவது திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு இதை போராடி கிராடி கொஞ்சம் மேலே அப்படி ஒன்று நுழைஞ்சிருக்காங்களே தவிர மற்றபடி எல்லாம் சுதந்திரத்து வெள்ளக்காரனுக்கு அதாவது வாள் வாழ் கொண்டு கொண்டிருந்தவர்கள் தான் இருந்தாங்க சுதந்திர இந்தியாவில அனுபவிச்சாங்க அது பெரிய வரலாறுனு வைங்களேன் சுதந்திர போராட்டது முஸ்லீம்கள் பங்குன்னு ஒரு நூலே ஒருத்தர் எழுதியிருக்காரு பெரிய ஆய்வு நூல் அது இங்க இருந்தா அவருக்கு குடும்பத்தை வாங்கி அனுப்புங்க அட்ரஸ்